சவுக்கு சங்கர் அவர்களுக்கு திடீர்னு மறுபடியும் சம்மன் அனுப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் சூரஜ் அவர்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இன்னொரு பக்கம் அதிகாரத்தில் பங்கு ஆட்சியிலும் பங்கு அப்படின்னு கேக்குறாங்க காங்கிரஸ். இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயனை வச்சு பகடைக்காய் மாதிரி மூவ் பண்றாங்க. இது போன்ற எல்லா செய்திகளிலும் நம்ம ஒரு விஷயத்தை உற்று நோக்கணும். திமுகக்கு இது எல்லாமே கத்தி மாதிரி திரும்புது. அப்ப அதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கணும். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சினி, சிகப்பு நாடாவில இருந்து. காங்கிரஸோட பிரமுகர் மாணிக்கம் தாக்கூர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு வேணும், அதிகாரத்திலும் பங்கு வேணும். ஏன்னா நாங்க மிச்ச மாநிலத்திலும் நாங்க அப்படிதான் இருக்கிறோம், எங்களுக்கு இந்த தமிழ்நாட்டிலும் எங்களுக்கு இது வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதற்கு அப்துல் அப்படிங்கிற திமுகவோட பிரமுகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஆர் எஸ் எஸ் ஓட மொழிகளெல்லாம் முன்மொழிந்து பேசுறாரு, அவரு அவங்களோட ரூல்ஸ் எல்லாம் எடுத்து அவர் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி கிண்டலா நக்கலா பேசியிருக்காரு. உடனே மாணிக்கம் தாக்கூர் அகைன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். ஏன் அதிகாரத்திலே ஆட்சியிலே நாங்க பங்கு கேட்க கூடாதா? இதே மாதிரி கர்நாடகால நாங்களும் தான் பெண்களுக்கு ஃப்ரீயா பஸ் கொடுத்துருக்கோம். நீங்களாவது இங்க ஒரு பிங்க் பஸ் தான் விடுறீங்க, நாங்க எல்லா பஸ்ஸையும் அப்படி விடுறோம், எங்களுக்கு ஆட்சி எப்படி பண்ணணும்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சூழலுக்கு பேசியிருக்காரு. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன கவனிக்கணும்னா, காங்கிரசும் திமுகவும் ஒன்னா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சா இங்க வேற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சுக்கிட்டே வருது. இதுல முதன்மையான கருத்து என்ன வைக்கப்படுதுன்னா, இது ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும் முடிவு பண்ணிப்பாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் பேசுறதுல ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த பிரச்சனை எங்க இருந்து வருது தெரியுமா? தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. நீங்க மட்டும் ஆட்சியில அதிகாரத்திலேயே பங்கு கொடுக்கலன்னா நாங்க டபக்குன்னு அப்படி தாவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுகவால தனிச்சும் ஜெயிக்க முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது நம்ம அடுத்து என்ன பேச போறோம்னா, சவுக்கு சங்கர் அப்படிங்கிற இந்த இஷ்யூ தான். திருப்பி எதுக்கு சம்மன் கொடுக்கணும்? இப்பதானே அவர் இருபது நாள் கழிச்சு வெளியே வந்தாரு. இப்ப என்னன்னா, அருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. ஏதோ திமுக பிரமுகருக்கு பாஸ்போர்ட்ல ஏதோ முறைகேடு நடந்திருக்கிறது தான் அவரோட வீடியோல வந்து சொல்லியிருந்தாரு. அதற்கு ஆக்ஷன் எடுக்க தான் வந்து அருண்குமார் ஐபிஎஸ் இப்படி பண்றதாகவும், அதுக்கப்புறம் சூரஜுக்கு என்ன நடந்துச்சு, அறுபது வெட்டுக்கள், அந்த வீடியோல நீங்க எண்ணி பார்த்தாவே தெரியும் அவ்வளவு வெட்டுக்கள். அது எப்படி ஒரே நைட்ல டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புவாங்க? ஒரு ஹெல்த் அப்டேட் இல்ல, அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர் ஒரிசாக்கு திரும்பி போயிட்டாரான்னு தெரியல, ஏன் வந்து யாரையுமே பார்க்க விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் பொதுமக்களை எழுப்பியிருந்தாங்க. ஏன்னா சிகப்பு நாடால பிரத்யேகமா நாங்க ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கும் போது ஹாஸ்பிட்டல்ல நேர்லயே போயிருந்தாரு பிராங்க்லின் அப்படிங்கிற ஒரு நபர். ஆனா சூரஜ் வந்து கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி மூணு மணிக்கு கிளம்பி போயிட்டதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அதிகாலையில இது நடக்குது. ஓ, இவ்வளவு கிரிட்டிக்கலா இருக்கிற பேஷண்ட்டை எதுக்கு திமுக இப்படி பேக் பண்ணி உடனே அனுப்பணும்? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது அடுத்த கேள்விதான் நமக்கு வர்றது இந்த பராசக்தி. இது வரைக்கும் சினிமாவை வச்சு நாங்க அரசியல் பண்ண மாட்டோம், கூத்தாடிகள் வச்சு நாங்க அரசியல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்ற திமுக இன்னைக்கு பராசக்தியோட ட்ரெய்லர் போன உடனே, அதாவது நாற்பது கோடி விஜய் ட்ரெய்லர் விட எங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னு சன் நியூஸ்ல ஒரே செய்திகள்ங்க, பார்க்க முடியல. ஆனா அதுவும் ஏஐயால கொடுக்கப்பட்ட வியூஸ். ஏன்னா லைக்ஸ் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க, இதுல எக்கச்சக்கமா இருக்கு. ஜனநாயகன்ல லட்சத்துக்கும் மேல தொடுது. ஆனா இங்க அப்படி கிடையாது. கமெண்ட் பாருங்க, இங்க ஜனநாயகத்துக்கு ஒரு லட்சம் கமெண்ட் வந்துடுது. ஆனா இங்க பாருங்க இருபதாயிரம் கமெண்ட் தான் இருக்கு. ஆனா இங்க பாருங்க, நாங்க வந்து முந்திட்டோம், சிவகார்த்திகேயன் முந்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா ஜனநாயகன் படம், பராசக்தி படம் தியேட்டர்ல வரும்போது ஒரு அமளி துமளி நடக்கும் அப்படிங்கிறது உறுதியா நம்பப்படுது. உறுதியா அது நடக்கும். விஜய் ரசிகர்களும் சும்மா இருக்க போறது இல்ல. விஜய் ரசிகர்கள் மாதிரி வந்த திமுக தொண்டர்களும் ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஏன் நான் சொல்றேன்னா, கரூர் சம்பவத்துல செந்தில் பாலாஜி ஒரு முக்கியமான காரணமா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுல நேற்று நயினார் நாகேந்திரன் பிரஸ் மீட்ல சொல்றாரு, இந்த மாதிரி கரூர் சம்பவத்துல வந்து கண்டிப்பா இவருக்கு தொடர்பு இருக்குது, இவரை கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா பக்கத்துல இருந்தே சொல்றாரு. சோ இதுல என்ன எதிர்பார்க்கப்படுதுன்னா, செந்தில் பாலாஜிக்கு கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகள் வந்து இப்போதைக்கு திமுக வந்து அலாட் பண்ணி கொடுத்திருக்காங்க. கடைசி நேரத்துல எலெக்ஷன் வர நேரத்துல செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் சொல்றது கண்டிப்பா நடக்கவும் செய்யுது. இப்ப அவர் சொல்றது ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிறதுக்காகவே திமுக அவரை அடக்க பார்த்து மறுபடியும் மறுபடியும் சம்மன் கொடுத்து ஆங்கர்ஸையும் அங்க இருக்கிற எடிட்டர்ஸையும் கேமராமேனையும் தொல்லை பண்ணிட்டு இருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுகக்கு எந்த பக்கம் போனாலும் அடியா விழுந்துகிட்டு இருக்கு. இது அவங்க செஞ்சதுக்கான கர்ம பலனா, இல்ல அவங்க செய்யற விஷயங்கள் இப்பதான் வெளியே வருதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.